இளைய தளபதி விஜய் அவர்கள் தனது கட்சியின் பெயரை அறிவித்தார். தமிழக வெற்றி கழகம், தவெக, ஆங்கிலத்தில் TVK. இதுவரையில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகளில் தமிழகத்தை முன்னிறுத்தி நாம் தமிழர் கட்சிக்கு பிறகு, தாயக மறுமலர்ச்சி கழகத்திற்கு பிறகு சுத்த தமிழில் ஒரு பெயர் வைத்திருக்கிறார் என்றால் அது தளபதி விஜய் தான். ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் அவரவருக்கு இருந்தாலும் தமிழ் மீதும் தமிழ் மண் மீதும் தமிழக மக்கள் மீதும் மாறா பற்று கொண்ட தளபதி விஜய் அவர்கள் அரசியல் கட்சியை தொடங்குவதை நாம் அனைவரும் இருகரம் கூப்பி வரவேற்போம். அந்த வகையில் நாம் வரவேற்கிறோம். அரசியலுக்கு வாருங்கள் அண்ணா, வாங்க அண்ணா, வாருங்க அண்ணா, நில்லுங்க அண்ணா, வெற்றி பெறுங்கள் அண்ணா, இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா என்று எதிர்காலம் சொல்லாமல் நல்லாவே வந்தீர்கள் என்று வாழ்த்தட்டும். வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன்.